பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு மீன் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அதுக்கு வெட்டுறதுக்கான ஆயுதம் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள் என்னென்னு சொல்லி நம்ம தம்பி சொல்கிறாப்புல. பாருங்கள் என்ன நண்பர்களே, வெட்டுக்கத்திலேருந்து அருவா எல்லாமே வச்சுருக்காங்க. துரட்டிலேருந்து பாருங்கள். இது என்ன தம்பி, இது வெட்டுக்கத்தி தானே? இது வெட்டுக்கத்தி.
300.
இது எவ்வளோ நண்பர்களே?
இது மீன் கத்தி 350 ரூபா.
350 ரூபா. பாருங்க நண்பர்களே.
இது 600 ரூபா.
இந்த கத்தி பார்த்தீங்கன்னா 600 ரூபா. நல்லா வெயிட்டாகவே இருக்குது நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா 600 ரூபா.
இது 80 ரூபா.
இந்த கத்தி பார்த்தீங்கன்னா 80 ரூபா.
120.
இது துரட்டி வெட்டுறை தானே, அருவாண்ணா?
அருவா 120.
இது 120 நண்பர்களே. இது 80 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா 120. இது கத்தி 70. இது பார்த்தீங்கன்னா பிளேடு கத்திங்காங்க 70. அது போக பாருங்க. அடுத்து என்ன பாருங்க. இதெல்லாம் இந்த செட்டெல்லாம் இதெல்லாம்
இது வந்து 100 ரூபா.
இது 100 ரூபா அண்ணா. கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொஞ்சம் கூடி இருக்கு இந்த கத்தியில. இது 100 ரூபா.
இது 90 ரூபா.
இது 90 ரூபா நண்பர்களே. பாருங்க, 90 ரூபாய்க்கு நல்லா இருக்கு நண்பர்களே. நல்லா பெருமான கத்தி தான் 90 ரூபாய்க்கு.
இது 30 ரூபா.
இந்த கத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா நண்பர்களே. இந்த கத்தி எல்லாம் 30 ரூபா.
இதெல்லாம் 40 ரூபா.
இது என்னடா, இது கவட்டைக்கா? அது கவட்டைக்கு, அது காமிக்கலாம்ல.
அதை எடுங்க.
இது பார்த்தீங்கன்னா கவட்டை நண்பர்களே. கவட்டைக்கு அந்த ரப்பர் போடுவாங்கல்ல, அது நண்பர்களே கவட்டைக்கு.
பால்வா பால்வா
என்ன வேணா இது பேர் பால்வாழ்வு. பால்வாழ்வு. அது சரி நண்பர்களே.
இது வந்து ஜோடி 50.
இது பார்த்தீங்கன்னா ஜோடி 50 ரூபா நண்பர்களே. கவட்டை கட்டிக்கலாம்ண்ணே.
இது ஒன்று 70 ரூபா.
இது கொஞ்சம் பெருசு, 170.
ஒன்று 70 ரூபா.
இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் என்ன.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ரப்பரு நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. இது 70 என்ன? இது 70. இது எவ்வளோ வந்தது?
இது ஜோடி 50.
இது ஜோடி 50 நண்பர்களே. அருவாவும் இருக்கு என்ன? அருவா இது அருவா பாருங்க,
இதெல்லாம் உருக்கு ஐட்டம்.
நல்லா உருக்கு ஐட்டம் நண்பர்களே. உருக்குனா நீங்கள் வந்து இரும்பை வச்சு நீங்களே கையாலே அடிச்சு செய்வீங்க அது என்ன?
பட்டால கொண்டு போய் அடிச்சுட்டு வர்றது.
சரி சரி சரி. இது எவ்வளோ வேணா?
திருப்பரம் பட்டால அது 800 ரூபாய். அவங்க யூடியூபர்.
600 நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா 600 ரூபா அந்த அருவா. நல்லாவே வெயிட்டாகவே நல்லா இருக்குது நண்பர்களே. மதுரை மாட்டுத்தாவணிக்கு வந்தீங்கன்னா அவங்க மீன் மார்க்கெட்டில் இங்கே தான் போடுவாங்க. அவனே இங்கே தான் போட்டிருப்பாங்க. மதுரை மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டீங்கனாலே இருப்பாங்க, வாங்கிக்கலாம்.
இருக்கு இருக்கும்மா.
அருவாலாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. 600 ரூபா தான் நண்பர்களே அருவா. சரி நண்பர்களே, பார்ப்போம்னா.